நல்லா மூச்சு இழுத்து விடுங்க. இனிமேல் உங்களுக்கு கிட்னியில் எல்லாம் பிரச்சனையே வராது.
சரிங்க.
ஓகேயா?
சரிங்க. வலிக்குதுங்களே.
சரியாயிடும், சரியாயிடும், அவ்வளோதான்.
சரி சரிங்க.
வலிச்சா நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம்.
ஐயோ.
உணர்வு இல்லாட்டி கிட்னி தலைவரா,
சரிங்க.
இப்போ அப்படி அப்படி அப்படி
கிட்னி ஃபெயிலியராக இருந்தால் வலிக்காது.
சரி.
ஆ நல்லா கையை ஏற்றுங்க. ஏற்றுட்டீங்களா? நான் சொன்னதெல்லாம் திரும்ப திரும்ப சொல்லுங்கள்.
சரிங்க.
எனது முன்னோர்களையும் மூத்தோர்களையும் தாத்தா பாட்டிகளையும் அப்பா அம்மா சுற்றம் நட்பு சூழ வணங்குகின்றேன்.
எனது முன்னோர்களையும் மூத்தோர்களையும் தாத்தா பாட்டிகளையும் அப்பா அம்மா சுற்றம் நட்பு சூழ வணங்குகின்றேன்.
எனது கிராமத்து மண்ணை தொட்டு சூழலியலை வணங்குகின்றேன்.
எனது கிராமத்து மண்ணை தொட்டு சூழ்நிலைகளை வணங்குகின்றேன்.
நான் இப்பொழுது இடம்பெயர்ந்து எனது தாய் நாட்டிலேயே பணிபுரியும் மண்ணையும் நீடாமங்கலத்தை நீராடும் மங்களத்தை நீண்ட நெடிய ஆயுளை கூட்டக்கூடிய மங்களத்தை வணங்குகின்றேன்.
நான் இப்பொழுது இடம்பெயர்ந்து எனது தாய் நாட்டிலேயே பணிபுரியும் மண்ணையும் நீடாமங்கலத்தை நீராடும் மங்கலத்தை நீண்ட நெடிய ஆயுளை கூட்டக்கூடிய மங்களத்தை வணங்குகின்றேன்.
எனது உடற்கல்வி ஆசான் ராஜேஷ்குமார் அவர்களை வணங்கி எனது உடலில் உள்ள மனக்கழிவுகளையும் திடக்கழிவுகளையும் திரவ கழிவுகளையும் வாயு கழிவுகளையும் ஏனைய விஷக்கழிவுகளையும் தீய எண்ணங்களையும் வெளியேற்றி திடமான நம்பிக்கையோடு மன உறுதியோடு எனது உடலுக்கு சக்தியை வழங்கக்கூடிய கிட்னியை பாராட்டி வணங்கி மகிழ்கிறேன்.
எனது உடற்கல்வி ஆசான் ராஜேஷ்குமார் அவர்களை வணங்கி எனது உடலில் உள்ள மனக்கழிவுகளையும் திடக்கழிவுகளையும் திரவ கழிவுகளையும் வாயு கழிவுகளையும் ஏனைய விஷக்கழிவுகளையும் தீய எண்ணங்களையும் வெளியேற்றி திடமான நம்பிக்கையோடு மன உறுதியோடு எனது உடலுக்கு சக்தியை வழங்கக்கூடிய கிட்னியை பாராட்டி வணங்கி மகிழ்கிறேன்.
இந்த ஏறு பொழுது ஏர்பூட்டி ஓட்டிய வயலின் மத்தியில் என்னுடைய உறுதிமொழியை உயிர்காற்று இயக்கத்தோடு நெல் விளையும் பொன் விளையும் பூமியில் பல்லுயிர் பெருக்கங்களோடு நண்டோட நரம்பு மண்டலமும் நத்தை ஊற மூளை மண்டலமும் பாடி திரியும் பறவை கூட்டமும் நீந்தி திரியும் மீன் கூட்டமும் ஊர்ந்து திரியும் பாம்பு கூட்டமும் பல்லி கூட்டமும் ஏனைய கண்ணுக்கு தெரியாத எண்ணிலடங்காத உயிரினங்களும் கண்ணுக்கு தெரிந்த உயிரினங்களும் எனக்கு பக்கபலமாக இருந்து என்னுடைய நிகழ்கால குடும்பத்தையும் சந்ததிகளையும் தலை தோங்கி இந்த நொடி முதல் என்னுடைய உடல் ஆரோக்கியம் பெற்று செல்வச் செழிப்போடு வாழ்வேன், வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
இந்த ஏறு பொழுதில் ஏர் பூட்டி ஓட்டிய வயலின் மத்தியில் என்னுடைய உறுதிமொழியை உயிர்காற்று இயக்கத்தோடு நெல்லையும் பூமியையும் பூமியை பல்லுயிர் பெருக்கங்களோடு நண்டோட நரம்பு மண்டலமும் நத்தை ஊற மூளை மண்டலமும் பாடித் திரியும் பறவை கூட்டமும் நீந்தி திரியும் மீன் கூட்டமும் ஊர்ந்து திரியும் பாம்பு கூட்டமும் பல்லி கூட்டமும் ஏனைய கண்ணுக்கு தெரியாத எண்ணிலடங்காத உயிரினங்களும் கண்ணுக்கு தெரிந்த உயிரினங்களும் எனக்கு பக்கபலமாக இருந்து என்னுடைய நிகழ்கால குடும்பத்தையும் சந்ததிகளையும் தலை தூங்கி இந்த நொடி முதல் என்னுடைய உடல் ஆரோக்கியம் பெற்று செல்வச் செழிப்போடு வாழ்வேன், வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
இப்பொழுது புனிதமடைந்து விட்டேன்.
இப்பொழுது புனிதமடைந்து விட்டேன்.
என்னுடன் இயற்கை பேரறிவு நிறைந்து விட்டது.
என்னுடன் இயற்கை பேரறிவு நிறைந்து விட்டது.
நிலம், நீர், காற்று, ஆகாயம், அக்னி அனைத்தும் சிறப்பாக செயல்படுகிறது.
நிலம், நீர், காற்று, ஆகாயம், அக்னி அனைத்தும் சிறப்பாக செயல்படுகிறது.
என்னுடைய உயிரும் உடலும் திருமூலரின் தத்துவத்தின்படி ஆலயமாகவும் இறைவனாகவும் எண்ணற்ற இன்பங்களோடு தேன் தமிழோடு உயிரெழுத்தாய் மெய்யெழுத்தாய் உயிர் மெய் எழுத்தாய் ஆயுத எழுத்தாய் ஏர்முனை நோக்கி போர்முனை தவிர்க்கும் புண்ணிய ரகசியங்களோடு மருத்துவமனை செல்லாமல் மகத்துவமாய் செல்வந்தனாய் பாலகனாய் பாலசுப்பிரமணியமாய் வாழ உறுதியேற்கின்றேன், வாழ்ந்து காட்டுகின்றேன்.
என்னுடைய உயிரும் உடலும் திருமூலரின் தத்துவத்தின்படி ஆலயமாகவும் இறைவனாகவும் எண்ணற்ற இன்பங்களோடு தேன் தமிழோடு உயிரெழுத்தாய் மெய்யெழுத்தாய் உயிர்மெய் எழுத்தாய் ஆயுத எழுத்தாய் ஏர்முனை நோக்கி போர்முனை தவிர்க்கும் புண்ணிய ரகசியங்களோடு மருத்துவமனை செல்லாமல் மகத்துவமாய் செல்வந்தனாய் பாலகனாய் பாலசுப்பிரமணியமாய் வாழ உறுதியேற்கின்றேன், வாழ்ந்து காட்டுகின்றேன்.
நானே எனக்கு நீதிபதி.
நானே எனக்கு நீதிபதி.
நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ், உயர்க இந்தியா, உயர்க இந்தியா, இயற்கை இந்தியா.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ், உயர்க இந்தியா, உயர்க இந்தியா, இயற்கை இந்தியா.
வணக்கம்.